கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது நாற்ப ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்தில் கடைசி பகுதியை நான் வாசிக்கும் பொழுது, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி பார்க்கிறோம். நான் உனக்கு உதவி செய்வேன் என்று அர்த்தம். நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படி சொல்லி வாக்குத்தத்தம். அப்ப கர்த்தர் நமக்கு எல்லாவற்றிலையும் நமக்கு துணை நிற்கிறார். அவர் நமக்கு எல்லாவற்றிலையும் நமக்கு உதவி செய்கிறார். தேவன் உங்களுக்கு துணையாய் இருக்கிறதுனால, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகளை குறித்து நாம் தொடர்ந்து முந்தின நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனால் அதில் ஒரு நாலு காரியம் மாத்திரம் நான் சொல்கிறேன். இதோ பதினொன்றில், இதோ உன்மேல் எரிச்சலாக இருக்கிற யாவரும் வெட்கி லட்சிய அடைவார்கள், வெட்கப்பட்டு போவார்கள். உன்மேல் எரிச்சலாக இருக்கக்கூடியவர்கள், உன்மேல் எரிச்சலாய் இருக்கக்கூடியவர்கள், உன்மேல் கோபமாய் இருக்கக்கூடியவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ரெண்டாவதாக உன்னோடு வழக்காடுகிறவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள், காணாமல் போவார்கள் என்று சொல்லி பார்க்க. உன்னோடு வழக்காடு, அதாவது உன்னை பகைக்கிறவர்கள், உங்களை பகைக்கிறவர்கள் காணாமல் போவார்கள், உங்களை விட்டு அகன்று போவார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மூன்றாவது அந்த பன்னிரெண்டு வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று சொல்லி, உன்னோடு போராடுகிறவர்கள், அனுதினமும் உன்னோடு கூட போராடுகிறவர்களை நீ தேடினாலும் காண்பதில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ அதாவது உன்னை விட்டு அகன்று போவார்கள். உன்னோடு போராடினவர்கள் உன்னை விட்டு அகன்று போவார்கள். நீ தேடி பார்த்தாலும் உங்களுடைய கண்களுக்கு தெரியாமல் போவார்கள். தூரத்திலே தேவன் அப்புறப்படுத்துவார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நான்காவதாக தொடர்ந்து நாம அதே வசனத்தை வாசிக்கும் பொழுது, உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் செயலற்று போவார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள் சொல்லி பார்க்க, அதாவது உன்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள், செயலற்று போவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ உண்மையாகவே இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறதுனால உங்கள் மேல் எரிச்சலாய் இருக்கக்கூடியவர்கள், உங்கள் மேல் கோபமாய் இருக்கக்கூடியவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். உங்களை பகைக்கிறவர்கள் காணாமல் போவார்கள். உங்களோடு போராடினவர்கள் நீங்க தேடினாலும் காண்பதில்லை. தேவன் உங்களை விட்டு அ- அகன்று போக பண்ணுவார். நான்காவது, உங்களோடு யுத்தம் பண்ணினவர்கள், யுத்தம் பண்ணுகிறவர்கள் செயலற்று போவார்கள், செயலிழந்து போவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில கர்த்தர் உங்களோடு கூட இருந்து, கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று, அவர் உங்களுக்கு உதவி செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். சகலத்துக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு விரோதமாயிருக்கிற அனைத்து காரியங்களையும் கர்த்தர் இந்த நாட்களிலே அவர் மாற்றுவார். அவர் நாமத்தை உங்க வாழ்க்கையிலே மகிமைப்படுத்துவார். சகலத்திலும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் நாமம் மகிமைப்படும். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். நீ துணை நிற்கிற தேவன், உதவி செய்கிற தேவன். அருமையான நம்முடைய ஜனத்துக்கு, குடும்பத்துக்கு உதவி செய்யும். எல்லாவற்றிலும் நீ துணையாயிருந்து நீர் ஆசீர்வதித்து நடத்துவீராக. உன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற அனைத்து காரியங்களையும் கர்த்தர் மாற்றும். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.